ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் வரலட்சுமி நோம்புக்காக வளையல் மாலை ரெடி பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாடலில் இந்த மாதிரி மாலை கட்டுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். வளையல் மாலை கட்ட தெரியாதவங்களுக்கு இது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. நூலை வந்து வளையல் உள்ளே விட்டு வெளியில் எடுத்துட்டு நூலை மேல் பக்கமாக வளையலை சுற்றி ஒரு சுற்று சுற்றி எடுத்துருங்க. அடுத்தது திரும்பவும் வளையலை உள்ளே விட்டுட்டு நூலை வெளியில் எடுத்துகிட்டு வெளி பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி எடுங்க. அந்த மாதிரி கடகடன்னு எல்லா வளையலையும் முடிச்சிடலாம் சீக்கிரமாக. நான் இன்றைக்கி ரெண்டு டசன் வளையல் வாங்கியிருக்கேன். ரெண்டு டசனையும் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த மாலை கட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வளையல் எந்த மாடலில் கட்டியிருக்கீங்கங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதான்ன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டியிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு வளையல் மாலை வீடியோ போட்டிருக்கேன். அது வேறு மாடலில் இருக்கும், இது வேறு மாடலு. இந்த மாடல் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால தான் இதை நான் திரும்பவும் உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு போட்டேன். என் ஒரு ரெண்டு மூணு விதமாக மாலையில் மாலைகளை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எது ஈஸியாக இருக்குதோ, அவசர நேரத்துக்கு எது சீக்கிரமாக செய்ய முடியுமோ அது மாதிரி செஞ்சுட்டு வித விதமாக போடலாமேன்னு தான் நான் ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் எந்த மாதிரிலாம் ரெடி பண்ண முடியும், ரெடி பண்ண தெரியும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நிறைய விதமாக வளையல் மாலையெல்லாம் போடுறாங்க. ஒரு சில பேர் பண்ணுறது பார்த்தா ஆசையாக இருக்குது. நானும் அது கற்றுக்குறேன். இது நான் ரெண்டாவது மாலை. ஏற்கனவே நான் வந்து கோவிலில் ஒரு மாலை பண்ணியிருக்கேன், அது வேறு மாடலில் பண்ணேன். அதை இன்னொரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க.
மாலை கட்டி முடிஞ்சு கடைசி வளையல ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு நாட்டும் போட்டுருங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். Thank you for வாட்சிங்.